சரி, அவ்வளோதான், கிளம்பலாமா? வேறு ஏதாச்சும் எடுத்து வைக்கணுமா?
ஏதோ வாட்டர் can தண்ணி குடிச்சிட்டே.
நம்ம இப்போ எங்கே போகிறோன்னு முதல்ல சொல்லவே இல்லையே.
சொல்லுங்க பாய்.
மைசூர் போக போகிறோம் நம்ம.
மைசூரா? இந்த மைசூரில் சோமநாதபுரம் போகிறேன்டா.
சரி கூட அந்த பக்கம் தான் போகிறோம், வா போகலாம்.
மைசூர் பக்கத்தில்
மைசூர் எக்ஸ்பிரஸ் வே, அதில் போக போகிறோம். கீர்த்தி கொஞ்சம் பயமாக இருக்குது இந்த எக்ஸ்பிரஸ் வேல ஓட்டி பழக்கம் இல்லை. ஆ ஆ
ஒரு டைமு அந்த ஹைவேல போயிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போகிறது, வேற எங்கேயா போகிறது, லாங் டிரைவ் போகிறதுக்குலாம் ஈஸியாக இருக்கும், பழகிக்கலாம்.
ஆ டேய், நீ ஆஃப் ஹேண்ட் ஷர்ட்டே போட்டதில்லை தானே?
அதிகமாக போட மாட்டேன், போட்டதே இல்லை.
அதிகமாக இல்லை, நீ போட்டதே இல்லை.
ம்
ஏண்டா அது இந்த பையன் 2 நிமிஷத்துக்கு ஒரு டைம் வந்து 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 தலையை சீவிட்டே இருக்கு.
இல்லைடா, என் முடி அடங்க மாட்டேதுடா. ஒருத்தர் போய் முடி கட் பண்ணடா.
நீ முதல்ல அடங்கணும், அப்பதானே உன் முடி அடங்கும்.
சொல்கிறது கேளு. பார்பர் போய் சலூனில் போய் ஒரு கட்டிங் பண்ணடா.
ம்
எப்பயுமே எவனுக்குமே வந்து ஒரு ஆள் மட்டும் இருப்பான், அவன் நல்லாவே வெட்ட மாட்டான்.
ம் ம்
அவன் மட்டும் வரக்கூடாது நமக்கு நினச்சிட்டு இருப்போம். 4-5 பேருக்கு வந்துட்டு இருப்பாங்க. கடைசியாக பார்த்து நமக்கு தான் அவன் வருவான். எல்லாம் போனதுக்கப்புறம் வாங்க பாருங்க அப்படிங்கும்போது குபீர்னு இருக்கும். வெட்டினதுக்கப்புறம் வெட்டி முடிச்சதுக்கப்புறம் அங்கே கண்ணாடியில் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். நல்லா இருக்குது அப்போ ஒன்றும் நல்லா இந்த மட்டும் நல்லா வெட்டியிருக்கான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து குளிச்சுட்டு வந்து தலையை கழுவி பார்த்தா,
கழுவி
இல்லை தலை குளிச்சுட்டு பார்த்தா ஏன்னா இப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நான் அந்த அட்டகத்தி படத்தில் தினேஷ் அழுவான் அந்த மாதிரி அழுதுன்னு வீடு தான் எனக்கு. அதனால தான் முடி அடங்கலை, இதெல்லாம் வழுக்கி ஆகி போச்சு.
நீ எனக்கு அதெல்லாம் தெரியவே இல்லைடா. வாடாடே போட்டு நீவரா நீவரா எப்பா.
ட்ரை ஃப்ரூட் ஜூஸ் குடிக்க போகிறோம். நான் எந்திரிச்சு ரெடியாகி அரை மணி நேரம் ஆகுது, ஒன்றும் ரெடி ஆகலை.
எனக்கு
உனக்கு தானே கொண்டு வரேன், வாயை வரும் உனக்கு செழுத்தன் தலைவர்.
thanks.
டேய், உன்னை ஜூஸ் போட்டு கொடுத்த பெருசு, உனக்கு பேப்பர் ஸ்டார் எடுத்து வரணுமா?
ஆனால் கிளாஸ் கம்மியாக இருக்கு, உனக்கு மட்டும் நிறைய ஊற்றிட்டு இருப்பேன்னு நினைக்கிறேன்.
என்னடா அப்படிலாம் பேசுகிற? காலங்காட்டம் எந்திரிச்சு நானே வேலை செஞ்சு உனக்கு ஜூஸ் போட்டு வந்து கொடுத்தா.
நானும் என்னடா வேலை செஞ்சேன், எந்திரிச்சு ஜூஸ் மட்டும் தானே போட்டுருக்குறேன்.
ம் ம்
நாங்கள் நைட்டு ஒரு 5 o'clock எழுந்திரிச்சு 6 o'clock கிளம்பிடலாம் அப்படின்னா இப்போ
ம் எந்திரிச்சிட்டுலாம் 5 o'clock எந்திரிச்சிக்கிட்டோம்.
எந்திரிச்சுக்கிட்டோன்னு உன்னையே சேர்க்குறேன். நான் மட்டும் தானே எந்திரிச்சேன். நீ 5:30
10 நிமிஷம் லேட்டாக எந்திரிச்சு, அவ்வளோதான்.
20 தான் வந்த, 5:20 தான் எந்திரிச்சே வந்து எங்கேயாவது இருந்து வந்து பறந்து வந்து கோவை செல்ல மாதிரி அடிச்சு விடுவோம் இப்படி பார்த்துட்டே வந்தான். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இந்த ஆப்பிள் கேரட்டு எல்லாம் கட் பண்ணி எடுத்து பேக்கில் போட்டுட்டு போகலாம் இல்லையா?
இருக்குது எப்படி நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிறோமே.
அது 3 மாதத்துக்கு முன்னாடி செஞ்சதெல்லாம் கீர்த்தி வாசம், அதனால செத்தே போயிடும்.
சரி ஓகே, போகிற வழியில் புளி சோறு வாங்கி தர சாப்பிடு.
நான் வேற ஏதாவது நல்லா தான் இருக்குது.
சோளை வந்தையா? சோளை
ஜூஸ் போடும்போது என்ன தனியாக பேசிட்டு இருந்தேன், என்ன பேசிட்டு இருந்தேன்?
இந்த பைத்தியக்காரன் ரெடி ஆகலை, நான் ரெடியாகி அரை மணி நேரம் ஆகுது அப்படின்னு சொன்னேன்.
ஐயோ செம்மையாகுது போ.
மேட்சிங் மேட்சிங்காக இருக்குதா? உனக்கு மேட்சிங்காக இருக்குதா? வேறு இங்கேயும் க்ரீன் இருக்குது, இங்கேயும் க்ரீன் இருக்குது, அங்கேயும் க்ரீன் இருக்குது, ஒயிட் இருக்குது.
ஆ ஆ ஜூடியோ ஃபுல்லாக தெரிஞ்சுட்டு இந்த ஷர்ட்.
அதனால தான் ரெட்டு. நான் போன உடனே 10 நிமிஷம் எடுத்து வந்து கூடையில் கொண்டு வந்து கொடுத்துட்டேன். ஏன்னா ஹாஃப் அன் ஹவர் ஆயிருக்குமா?
ஆ ஓகே. ஆ
எதுக்கு உனக்கு 4 மணி நேரம்?
அதெல்லாம் அப்படித்தான் முன்ன பின்ன ஆகும்.
சரி வா,
முன்ன பின்ன ஆனால் பரவாயில்ல, 4 மணி நேரம் ஆனால்.
4 மணி நேரம் ஆனால் எப்பட்றா இப்போ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படிங்கிற மாதிரி.
இல்லடா, எங்கடா அது?
எவ்வளோ செப்பல் வச்சுக்கிறான்.
டேய் டேய் அதெல்லாம் கட்டாத. இங்க பாத்தியா?
ஆ காட்டாதங்கிறான் பாரு.
இல்ல இப்ப என்னன்னா இந்த ட்ரெஸ் மேட்சா செம்மையா ஒரு செப்பல் இருக்கா, என்னால போட்டுட்டு நடக்க முடியாது.
ம் எவ்வளோ தூரம் நடக்க போகிற? அங்கே ஆ சுற்றி செப்பல் போட்டு கோயிலுக்குள்ளே விடுவாங்க உனக்கு.
அங்க போய் சுத்திட்டு இருப்போம்ல. ஓ
செப்பல் இல்லாமல் தான் உள்ளே போகணும். ஆளின்னு ஒன்று ஒன்று இருக்குமே, நேற்று போட்டு வந்தியே ஒயிட்டு.
அதுவா?
ஆ
போடா, எல்லாத்துக்கும் அதே தானே போடுறேன். அதுவும் மேட்ச் ஆகும். இப்போ என்னன்னா இதுவும் மேட்ச் ஆகுது.
சரி போட்டுக்க.
ஆமா தானே?
ம் போடு.
எல்லாத்துக்கும் இதே போடுறேன்டா. பேசாம இது ஒண்ணு, மத்ததெல்லாம் என்னத்துக்கு வாங்கி தொலைஞ்சேன்னு தெரியல.
அதுதான் வாங்காமல் இருக்கணுங்க. அது என்ன மாதிரி ஒன்று வாங்கிட்டு அசாமல் அதையே போட்டுட்டு தெரியணும்.
இந்த கிராக் செட் ஆகுமா?
ஒரே ஒரு செப்பல் வாங்கிக்கணும், எல்லாத்துக்கும் போடணும் அது.
அந்த கிராக்ஸ் தானே.
ஆ
இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே. என்ன செருப்பே இல்லை போங்க. எனக்கு போற வழியில டீ காஃபிலாம் வாங்கி தெரியா?
ஸோ இவன் வேற வர.
சரி வா வா, ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுவோம். நான் எவ்வளோ நாள் இன்னைக்கு பார்த்து க்ளௌடியா இருக்கு.
ம்
இன்னைக்கு வர வந்து அது என்னது தண்டர் ஸ்டோமு.
தண்டர் ஸ்டோம்.
என்னடா பண்றது?
இப்போ தான் ஒரு இயரிங் போட்டுருந்தேன், அதுக்குள்ளே மாற்றிவிட்டேன்.
டே அது நல்லா இல்லடா.
ஏன்
தெரியல.
தெரியலையா? அதுவே நல்லா தான் இருந்துச்சு.
இது நல்லா இல்லையா?
இதுவும் நல்லா தான் இருக்குது. வா, நல்லா இல்லைன்னு சொன்னால் வேற ஒன்று மாற்றுவோம். தெரியல,
நீ போட்டே விடாது போ, நானே போட்டுக்கிறேன். ஒரு மந்திரம் போட்டுட்டு இருக்கிறான்.
யோசனை பண்ணுறேன்டா. யோசிக்கிறேன் எப்படி ஸ்கூல் பசங்க நடந்து போயிட்டு
சரி போடாடி. போடா கித்தியாசா, ஏன் லேட் ஆகுதுடா டேய்.
சரி
டேய் டேய் என்னடா பண்ற? ரொம்ப நேரமா அடிச்சுட்டு தெரியுது
வரமாட்டேதுடா. அவளுக்கு தான் காலி அடிச்சு.
நினைக்கிறதுல காலியா இருக்குண்டா, தூக்கி போட்டு போடா. அதான் புதுசு ஒன்று வாங்கி வச்சுக்கிறல. போலாமா?
ம்
அவ்வளோதான் போலாம்.
டீ என்னடா நாடாது? டீ என்னடா ஆமா நாடையாது?
இல்ல கேக்குதா?
ம் கேட்குது கேட்குது. கொலுசு சவுண்டா? ஆ கேட்குது கேட்குது. சரி வா, உளுந்து போயிடாத. டே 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 ஓ இவன் வேறு கோமா, இவன் டான்ஸ் ஆகிட்டு சில்லற காசு வேறு இல்லையே. ம்
என்ன 6 மணி இன்னது கொஞ்சம் லேட்டு, 1 மணி நேரம். இது எதுக்குன்னு கேட்க மாட்டியா?
ஆ அது எதுக்கு ஃபோட்டோஸ் எடுக்க போகிறோமா?
போட்டோஸ் எடுக்கிறது தெரியல. ஆனா எங்க போனாலும் கூட விட்டு தூக்கிட்டு போவோம்.
ம்
யூஸ் பண்ண பாட காணும். இது எதுக்குன்னா குளிருது இல்லை, இன்னைக்கு வேற மழை வரும்னு சொல்லிக்கிறாங்க.
ம்
இந்த வாட்டர் can எடுத்துட்டு மறந்து போயிடாத. நீ தாண்டா செம்மையா இருக்கிற குண்டுவாசா, கியூட்டா இருக்கிறடா, லுக்கிங் பிரிட்டி. அப்படியே சிரிப்பு வருது உனக்கு.
காற்று பிடிச்சி கொண்டு இருக்கிறோம்.
ஜாலியா இருக்கா? ஓகே 7:30 ஆகுது. இன்னும் சன்ரைஸும் ஆகல, ஒன்றும் ஆகல. இந்த சைடு தான் ஆகும், இங்கேயும் காணும். இன்னைக்கு ஃபுல்லா மூடி மூடி வெதர்.
வாடா வெளியே, வாடா வெளியே.
கார் திறந்து விடுறதுக்கு ஒரு ஆள் இருக்கு.
நான் இட்லி சாப்பிட்றேன்ப்பா, நீ மசாலா தோசை வாங்கி சாப்பிடு. சிங்கிள் சிங்கிள் இட்லி வாங்கி சாப்பிட்டு ஃபஸ்ட்டு.
ஆ சரி ஓகே.
ஆவி பறக்குதா? இதான் ஆவி பறக்கும் இட்லி.
ஆ பறக்குது, தெரியுது உன் மூஞ்ச பார்த்தாவே. நல்லா தானே?
சித்ரானா லெமன் ரைஸ். அது எப்படி இது?
இதே பரவாயில்லண்டா.
மசாலா தோசை கேட்டா
வேணாம். இட்லியோட கண்டிஷன் பார்த்துட்டு மசாலா தோசை வேணாம்னு சொல்லிட்டேன்.
ம்
வடை மட்டும் தான் நல்லா இருக்கு. உனக்கு
நல்லா இருக்கு. மசாலா
சுட சுட இருக்கு. இந்த சட்டையில நீ அழகு குட்டி செல்ல மாதிரி இருக்கிறடா.
டீ சாப்பிட்றியா?
டீயா?
ஆ
வேணாம், உன்னை வேற எங்கேயாச்சும் போய் நல்லா டீயா குடிக்கலாம்.
நல்லா டீயா குடிக்கிறியா? அங்கே இங்கே நல்லா இருக்காதா?
எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. உனக்கு வேணா குடிக்கிறியா?
வேணா விடு. கிளம்பலாமா?
போலாமா?
சாப்பிட்டு முடிச்சிட்டோம்.
ஆ.
ஸ்ட்ரைட்டாக அடுத்து அங்கே ஓட்டலாம். இங்கே தான் சார்ஜ் பண்ணி வாங்கிக்கிறேன்.
ஐ ஓ இதுக்கு தானா?
டேரெக்டாக இப்போ எங்கே கேஷ்வா டெம்பிளுக்கு கிளம்ப போகிறோம். அங்கே தான் போய் ஸ்டாப்னு.
கேசவாவா?
இந்த சென்னை கேஷ்வா டெம்பிள் தானே அதுக்கு பேர்.
ஓ அப்ப சோமநாதபுரா டெம்பிள் இல்லையா அது?
அது ஊர் பேர் சோமநாதபுரம் ஊர் பேர்.
அப்படியா?
அந்த டெம்பிள் வந்து அந்த கோயிலில் உள்ள இருக்கிறவர் வந்து யார், விஷ்ணு கடவுள் இருக்கிறான்னு நினைக்கிறேன்.
அப்படியா? சரி சரி
அப்படியா சரி சரின்னு தின்னு எடுக்கிறான்.
சரி போலாம். எடு வேணுமா உனக்கு?
கூட
இதையே பாக்குற குறுகுறுன்னு புடுங்கிட்டு ஓடிடுவானோ.
டேய் எங்கடா திடீர்னு இறங்கி ஓடிட்டு இருக்கிற? ஏ மயில் கத்துது தெரியுதா?
கத்துது எல்லாமே கத்துது, மயில் குயில் வித்தியாசம் எல்லாம் கத்திட்டு போடா.
இங்கே ஒரு ஆமை கத்திட்டு இருக்குது. இப்போ நம்ம எந்த ஏரியாவில் இருக்கிறோன்னு தெரில. நீ பக்கமாக போயிட்டு வரணும். ஒரு 25 கிலோமீட்டர் இருக்குது.
பக்கத்துல வந்துருமா?
இன்னும் ஒரு 25 கிலோமீட்டர்ஸ், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் போயிடலாம்.
சரி, எனக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
சரி வா, நாங்களும் டீ கடை தொலைகிட்டு இருக்கிறோம். டீ சாப்பிடலாம் டீ சாப்பிடலாம். இந்த ஏரியாவில் டீயே கிடைக்கல. எங்கே டீ கிடைச்சாலும் நிறுத்துறோம். சரியா சாப்பிடலாம்.
ஆ
அந்த பேர் என்ன?
அது பிச்சுட்டு உளுந்துறாத குண்டு, பயமா இருக்குடா எனக்கு.
கை வலிக்குது,
ஷர்ட் அழுக்கு பண்ணாம விளையாடு.
கையை கொடுக்க முடியலையே, வலிக்குதே.
ஒடியாந்து பற பார்க்கலாம்.
என்ன சொன்ன? தொங்குடா தொங்குன. ஐயோ அப்பா, ஈகிரி ஈகிரி குச்சிரி. ஷோ டேய் பைத்தியம் முடிச்சு வச்சு ஒருத்தனை தூரி ஆட சொன்னா எகிரி எகிரி குச்சிட்டு இருக்கிறான்.
ஓ கை வலிக்குது.
சப்பலாமா?
ஆமா, இங்க ஒரு சக்கரை திண்ணி அங்க வெள்ளம் காய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ஓடிக்கிட்டு இருக்குது. டேய் என்னடா அது ஆரஞ்சு கலர் ஆகுது?
கரும்பால் ஹீட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதில் தான் வச்சு சூடு பண்ணிக்கிறாங்க.
கெட்டியா இருக்குடா. இங்க பாரு.
ம் ம் எப்படி இது ரா வெல்லம்.
நல்லா இருக்குடா. இது என்ன தெரியுமா, இந்த
பன்னி மிட்டாய் மாதிரி.
இவன் இதெல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் வருவான் போல. நல்லா ஒட்டிச்சா? எப்படி பாக்குறான் பாருங்க, குரு குரு குருன்னு பார்த்துட்டு நிக்கிறான்.
குடிக்கிறீங்களா?
குடிக்கிறீங்களாவா? குடுறா.
பால் டீ மாதிரி இல்லை, தண்ணி டீ மாதிரி இருக்குது. குடிக்கிறீங்களா? டேஸ்ட் எப்படி இருக்குது? சுமாராக தாங்குது. ஆனால் கொஞ்சம் ரொம்ப தண்ணி ஊற்றி விட்டார்.
கொஞ்சம் கெட்டியா இருந்துச்சுன்னா நல்லா இருந்திருக்கும்.
என்ன சாங்?
பேசாம நம்ம சாங் ஒன்று இருக்குல்ல, அதை ஷூட் பண்ணாமே வச்சிருக்கிறோம்ல.
ஓ
அந்த சாங் இங்கே வந்து ஷூட் பண்ணால் செம்மையாக இருக்கும். லொக்கேஷன் நல்லா இருக்கு. ஏய் நல்லா இருக்குதுடா இந்த ஊரு, செம்மையாக இருக்குடா. இது பேர் என்னது? பன்னூர்.
டே பன்னூரா பன்னூரான்னு தெரில, ஆனால் பன்னூர்னு போட்டுருந்துச்சு.
ஆனால் ஸோ எனக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண தெரியல. பன்னூர் அப்படியே போட்டுருந்துச்சு.
BUNNER ஏ BANNUR.
ஏடா BA பன் பன். க்ளவுட்லாம் சூப்பராக மூவ் ஆகுது. ஆனால் பார்த்தா பயமாக தான் இருக்குது. பயங்கரமாக மழை வரப்போகுது.
மழை வர மாதிரியே இருக்குது, வெயிலும் அடிக்குது. சரி ஓகே, அங்கே போய் பார்த்துட்டு.
டீ எப்படி இருந்துச்சுன்னு சொல்லவே இல்லையே.
ஸோ அப்போ நான் ஏன் தான் டீ குடிச்சேன்னு நினச்சேன், அப்படி ஆகி போச்சு.
ஆமாம், கொஞ்சம் தண்ணியில் டீ கொஞ்சம்.
தண்ணி இல்லை, தண்ணியில்
சரி வேணாம் விடு, நீ சொல்லாத.
டீயில் பால் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சா? எப்படி சொல்லணும், எப்படி சொல்லணும்?
மொத்தத்தில் பால் டீயில் இல்லை.
பால் சரி டீ கடை இல்லை, நாங்கள் ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இருப்போம்.
இங்கே டீ கடையே இல்லை, எல்லாம் வீட்லேயே வச்சு குடிச்சிடுவாங்களாட்டு.
ஷார்ட் வீடியோ எடுக்கிறியா?
டீ எனக்கு இந்த கோயில் தானான்னு இன்னும் டவுட்டாக இருக்குதுடா. அந்த ஏய் செம்மையாக இருக்குடா உன் பின்னாடி. நான் எப்படி தெரியுமா நினச்சேன்னா, பெருசாக இருக்குன்னு நினச்சிட்டேனே.
ம் பெருசாக நினச்சியா?
ஆமாடா, இரு அது பெருசாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
போய் பார்க்கலாம் போகலாம்.
ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால அப்படி தெரியுதாட்டுக்குது.
சோமநாதபுரா டெம்பிள் ஆன்லைன் டிக்கெட்டு தான் அங்கே வந்தா.
உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க. எவ்வளோ பெரிய அந்த காம்பவுண்ட் பற்றியா?
ம்
அந்த நம்ம சாங் பார்த்தோம்ல, அது என்ன சாங்கு?
உலக அதிசயத்தில் ஒன்று கூடியது.
ஒன்று கூடியது நம் காதல். அந்த மாதிரி ஒரு பெரிய கோயிலுன்னு நினச்சிக்கிட்டேன் நான்.
கேமரா கீழே வச்சு எடுத்திருப்பாங்க. ம்
ஏமாத்திட்டாங்க.
நல்லா இருக்குது, உள்ளே போ.
நல்லா தெரியுதுடா. நீ சொன்ன மாதிரி லோ ஆங்கிள் வச்சு தான்டா ஷூட் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த கோயிலில் பூஜைலாம் நடக்காதான், ஜஸ்ட்டு
லைட்டு பார்த்தியா? ம் பார்க்கலாம், அவ்வளோதான். இவர் தான் வந்து சென்னகேஸ்வரர் விஷ்ணு.
உனக்கு வந்துக்கிட்டியா? ஏன் வந்துக்கிட்டேன்?
உட்காந்துட்டு இருந்தோம் சும்மா கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக.
என்னன்னா நல்லா தான் இருக்குது.
நல்லா தான் இருக்கு.
இவன் வந்து என்ன நினச்சிட்டானா, பெரிய பெரிய கோபுரம் இருக்கும்ல, ஒரு 100 அடி அந்த மாரி இருக்குன்னு நினச்சிட்டு வந்துட்டான்.
ஆ ம் பெரிய கோபுரம். அந்த மாதிரி. உள்ள பூஜைலாம் எதுவும் பண்ணல, ஜஸ்ட்டு சும்மா வெறும் சாமி மட்டும் இருக்கும், ஸ்டாச்சு மட்டும் இருக்கும். அதை மட்டும் போய் பார்த்துட்டு வந்துடணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். பூசாரி சாமி கும்பிட்றது அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
அந்த மாதிரிலாம் இல்லை. வேணா கைடு வெளியே இருப்பாங்க. ஆனால் குட்டி குட்டியாக இருக்குது எல்லாம்.
ம்
அது பார்க்கறதுக்கு வந்துட்டு அழகாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இந்த டிசைன்லாம் யாரை யோசிச்சிருப்பான் இந்த இடத்துல இப்படி வரணும் அப்படின்னு?
இல்லை எனக்கு என்ன தெரியுமா, கல்லில் எப்படா இப்படி டிசைன்லாம் போட முடியும்?
ம் நீ அவர் எஸ்ஆர்பி ஏன்
நானும் அவ்வளோ போவேன், எனக்கெல்லாம் உடைக்க தெரியாது. உடச்சுன்னா ரெண்டே உடைய உடனே போல தொட்டு போயிட்டே இருக்கு.
தேங்காயே உடைக்க தெரியாது உனக்கு.
எப்படி என்னால் வந்து நம்பவே முடியல. என்ன விஷயம்னா, அவ்வளோ வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இவ்வளோ மைன்யூட் டீட்டெயில்ஸோடு இது என்ன ஸ்டாச்சு பண்ண முடியும்? ஐயோ குட்டி குட்டியாக இருக்குது.
கீழே போகுது வண்டி, தலைவர் ஓட்டுறாரு. டேய் பயங்கரமாக ஓட்டுறியா?
ஏய்
பயமாக இருக்குதா? நல்லா தானே ஓட்டுற.
அங்கே வீடியோவில் பார்த்துட்டு தான் வச்சுக்க.
ம் சரி பார்க்கலாம் தேவையில்ல, நீ ஓட்ட பார்த்து வண்டி ஓட்டு முதல்ல.
அப்புறம் இந்த ஆஹா
தலைவர் 40-50 ஸ்பீட் கிலோமீட்டர் வேகத்தில் போயிட்டு இருக்கிறான்.
சும்மா சொல்லாத, நான் 30ல தான் போகிறேன்.
இல்லை 40 போயிட்டு இருக்கிறேன்.
40ல போகிறேன்னா
ம் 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 இதே ஸ்பீடில் போ.
என்னை நம்பி எப்படிடா காரை கொடுத்தேன் குண்டுவாசா?
நான் தான் பக்கத்தில் வந்துட்டு வரல.
ஓ ஒன்ன நம்பியா? ஓவர் ஸ்பீடு இல்லடா, நானே 30ல தான்டா போயிட்டு இருக்கிறேன். 40.
30னா 30ஏ மெயின்டைன் பண்ணிட்டு போகணும், சரியா? ஆ ரைட்டு ரைட்டு போ. ஆ லெஃப்ட் எடுத்துக்கா. ம் ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டியிருப்பேன்.
ஆ சரி ஓகே போதுமா?
போதும் போதும்.
எனக்கு வேறு சோறு இல்லையா, அதனால மயக்கம் வருது. நான் பாட்டு ஏதாவது சம்பவம் பண்ணி விட்டுருக்கணும், அதனால தான்.
மூஞ்செல்லாம் வேர்த்து போச்சு. சரி ஓகே, நியூட்ரல் பண்ணு.
நியூட்ரல் பண்ணுமா?
ம் ம் நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்?
ஓகே.
ம் நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்?
ம் அடுத்தது எல்லாத்தையும் விட்டுட்டு இறங்கிக்கணும், அவ்வளோதான்.
ம் சீட் பெல்ட்டு கட்டி இறங்கு.
ஓகே சரி, சோறு வாங்கி தருவியே மாட்டியா நீ?
ஜாலியாக இருந்துச்சா? சோறா?
சோறு பசிக்குது எனக்கு.
என்ன சாப்பிட்டுக்கிற நீ மட்டும் எனக்கு கொடுக்காம?
கடைசியில் 2:30 ஆகுது.
ம் ம்
2:30 இல்லை 3 o'clock ஆகுது.
ம்
இந்த ரைஸ் பத்தினி எதையோ ஒன்று வாங்கி வந்து விட்டுட்டல நீ.
இங்கே சரி பார்க்குறது செம்மையாகுதா?
எனக்கு தெரியும் கடைசியில் நீ இப்படித்தான் பண்ணுவேன்னு.
சரி சாப்பிடு, நல்லா இருக்குதா?
அதனால எனக்கு பசி தின்னுட்டுக்கிறேன்.
சரி, நான் மொல்ல மொல்ல மூவ் பண்ணுறேன். வேறு கடை இருந்துச்சுன்னா வேறு ஏதாவது வாங்கிட்டு போ.
வேணாம், அவனோட சோறு கிடைக்காது, எனக்கு தெரிஞ்சு போச்சு. எவ்வளோ லோட்டஸ் பாரு, எவ்வளோ உனக்கு உண்மையான பாசம் இருந்துச்சுன்னா இதை போய் பிச்சுட்டுன்னு தெரியும். ஆசையாகுதுடா, அழகா இருக்குடா. இது என்ன ஏரியா? ஏரிதான் ஏரிதான். ஆ பாரு, சோத்தள்ளி தின்னுட்டு பைத்தியக்காரா.
அந்த பக்கம் தெரியும் நேரத்தில் திருடி தின்னுட்டேன். நல்லா தானே இருக்குது,
எனக்கு எரியுது வாயிலாம், பச்சை மிளகா போட்டிருக்காங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது.
இறங்க முடியாதா?
இவ்வளோ பெரிய தாமரை பூ இங்கே வச்சுக்கிட்டு நான் எதுக்கு அந்த பூவுக்கு போகணும் சொல்லு?
பிச்சுட்டு தர முடியாதுன்னா முடியாதுன்னு சொல்லிட்டு போ.
சரி, எங்கே நின்று ஹோட்டலில் நின்று சோத்து நின்றுக்கிற?
வியூ நல்லா இருக்குது, வியூ பார்த்து தின்னு. பாவம் பசியா இருப்பேன். ஆகட்டும்.
ஊட்டி விட்றா, நீயே தின்னுக்கிற? நிறையா லீவ் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லீவ் விட்டுட்டுப்பான். எழுத்துறம்மா எனக்கு வா வா சாப்பிட்டு சாப்பிட்டு ஊட்டி விட்ற.
ஆ
இன்னும் அடுத்து போகிற வழியில் ஏதாவது பிரியாணி கிரியாணி வாங்கி சாப்பிட்டுன்னு வச்சுக்க நான். அப்போ உன் வயிறு கொஞ்சம் காலி இருக்கணும்.
அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ பசியா கிடக்குறியேன்னு தான். சரி வேணான்னா போ, நானே தின்னு.
சரி, ஆ ஓகே, நீ சாப்பிடு, நாங்கள் வேறு வழியில் வேறு ஒன்று பிளான் பண்ணிக்கிறேன்.
சரி உன்கிட்ட நான் எதுவும் வாங்கலை, உங்ககிட்ட எதுவும் வாங்கி கொடுக்கல, வா. நீ பசியா இருப்பேன்னு தான் ஊட்டி விடுறேன்.
சரி, நான் ஏதாவது வாங்கி சாப்பிட்டா கேட்கக்கூடாது என்கிட்ட.
சரி கேட்கல.
ம்
எங்கடா பொழுது போச்சே, இன்னும் ஒன்றும் நடக்கலையேன்னு பார்த்தேன், மழை வந்துருச்சு. எப்படி மழை வந்துருச்சு, மழை வந்துருச்சு.
நம்ம தெரிஞ்சு கொஞ்ச தூரத்தில் மேலே தாண்டி போயிடும்னு நினைக்கிறேன்.
ஆ ஆனால் அது நம்ம பின்னாடியே தான் வந்துட்டு இருக்கோம் பாரு.
மழை அவ்வளோ தாண்டி மாட்டோம்.
எப்படின்னா நாங்கள் பைக்கில் எங்கேயாச்சும் வெளியில் போனாவும் இந்த மாதிரி தான் கரெக்டாக ஒரு 4-5 ஓ கிளாக் மழை வந்து நாங்கள் எங்கேயாவது நனைஞ்சிக்கிட்டு ஒரு 5 மினிட்ஸ் முன்னாடி தான் வாயை வச்சான். இப்போ மழை வந்துச்சுன்னா எப்படி பிடிக்கும் அப்படின்னா வந்துருச்சு. பசிக்கிட்டா சாப்பாடு வேணுமா? வாங்கிட்டு வரட்டுமா? சரி காசு கொடு.
நானே வரேன்,
வா குடுறா, நானே வாங்கிட்டு வரேன்.
வேணாம் வரேன்.
வெஜ்ஜு வாங்கி போடணும்னு பயமாக்குதா? கொண்டு போயா. எனக்கு ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கு, தண்ணி தீந்து போச்சு. என்ன பண்ணுற, வீட்டுக்கு போயே சாப்பிட்டுக்கலாமா இல்லை இங்கே வாங்கிக்கிறீங்களா?
காசு வாங்கிட்டு போகலாம்.
நீ காரை ஏன் இங்கே ஸ்டாப் பண்ணேன்னு எனக்கு தெரியும். தான் அந்த கிரில்லு பார்த்துட்டு தானே.
வர வரணுக்குது.
நல்லா இல்லையா? கிரில் சிக்கன் வாங்கலையே நீ?
கிள்ளு சிக்கன் எங்கடா வாங்கினேன்
அட பைத்தியக்கா, நான் அதை தானே திங்கலாம்னு நினச்சிட்டு இருக்கிறேன் நான்.
அப்படின்னா
எதுக்கு பிரியாணி வாங்கணும்? நம்ம எப்பயும் குஸ்காவும் சிக்கனும் இது தானே வாங்குவோம், கெபாவும் தானே வாங்குவோம். சரி பிரியாணி ரைஸும் கெபாவும் வாங்கியிருக்கலாம்ல அப்படின்னு நான் கொஞ்சம் தின்றுப்பேன்.
இப்போ
எனக்கு வேணாம், அந்த பீஸ் எனக்கு பிடிக்காது.
அதுதான் என் ஸ்ட்ராட்டஜி.
நான் போய் ஃபலூடா கேட்டேன், அவங்க போட்டுட்டு இன்னும் ஒரு 2-3 இதெல்லாம் போட்டுட்டு இருந்தாங்களா, லேட் ஆகும் அப்படின்னுட்டு சரி நீங்கள் வந்து ட்ராகன் ஃப்ரூட் மில்க் ஷேக்கே கொடுத்துருங்க அப்படின்னா
போட்டு முடிச்சுட்டு 90 ரூபா வாங்கிட்டாங்க. சாப்பிட்டு சொல்லுங்க பாய். என்னடா வாய் எப்படி போகுது?
என்னடா தக்காளி சோறு மாதிரி இருக்குது.
எத்தனை நான் சொன்னேன்.
தக்காளி சோறு இருந்தா நேற்று எனக்கு வேணாம்.
சரி வைஜி ஜூஸ் குடி வச்சுட்டு கம்மியாக கொடுத்துட்டாங்க என்ன பண்ணுவேன்?
ஆல்ரெடி நீங்கள் இன்னொருத்தங்களுக்கு போட்டுட்டு பார்சல்னு சொன்னோன்னே அந்த மிச்சங்கிறதையே எடுத்து ஊற்றி கொடுத்துட்டான்டா.
ஏன்னா கப்பு சின்னதாக வந்துடும்ல. அது வந்து பெரிய ஜார் வச்சுருந்தான். குடிச்சு சொல்கிறேன் எப்படி இருக்குது? எனக்கு வேறு எச்சு ஊறுதுங்க, கொஞ்சம் குர்ரா குடிச்சு விட்டு சீக்கிரம். கசக்குதா?
ம்.
நீ உங்கள் ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்தாவே எனக்கு இதாக்குது.
இல்லை, டிராகன் ஃப்ரூட்டோட டேஸ்ட் இப்படி தான் இருக்கும்.
ம் இதெல்லாம் கொஞ்சம் சக்கரை போட்டுக்கலாங்கிறியா?
ம். என்னன்னா இன்னும் கொஞ்சம் திக்கா வந்துருக்கும், ரொம்ப தண்ணியாட்டு இருக்குது. போலாம் போலாம் போலாம், ஒண்டர்லா போலாம், ஒண்டர்லா போலாம். உடுப்பியில் காஃபி குடிச்சிருமா அப்படின்னுட்டு அப்புறம் ஒரு 3 டைம் கேட்டு விட்டான். அவ்வளோதான், வீட்டுக்கிட்டே வந்தாச்சு. இருந்தாலும் உடுப்பியில் காஃபி குடிப்பேங்கிறான் ஒருத்தன்.
ம்
வீட்டுக்கு வந்தாச்சு, ட்ரிப்பு முடிஞ்சு போச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் ரவுண்ட் அடிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும் எனக்கு ஜாலியாக.
அவ்வளோதான் வீட்டுக்கு போகிறோமா?
ஆமாம்,
சரி, எங்கள் பாக்கெட்டே இல்லை. நம்ம பாக்கெட்டுக்கு தான் தொலைகிட்டு இருந்தேன். அப்படி சொல்லி திரும்பி பார்த்தா பாக்கெட்டே இல்லை. இங்கே பாரு.
எங்கே சுத்தினாலும் உடுப்பியில் வந்து ஒரு காஃபி குடிச்சாதான் அவனுக்கு அந்த நாள் முடியும் இல்லை. இந்த குண்டப்பா.
ஒன்றா வரும்போது என் தூக்கம் வந்துடுச்சு.
ஆ ஓ, இதுக்கு மேலே தூங்கினா என்ன, தூங்கலைன்னா வீட்டுக்கு போய் எப்படியா இருந்தாலும் தூங்க தானே போகிறேன்.
பாதி தூரத்தில் தூங்கி போயிட்டேன்.
நல்லா தான் இருக்குது இன்னைக்கு. ஓகே, நீ எப்படி உனக்கு தூக்கமே வரலனாலும் நீ ஸ்டாப்பிங் போட்டிருப்ப.
அங்கே ஸ்டாப்பிங் கிடையாது. ட்ரிப்பு முடிஞ்சுச்சு.
நான் வந்து நல்லா வீட்டுக்கு போய் எனக்கு பயங்கரமாக கால் வலிக்குது, செம்ம டயர்டு. நான் போய் வீட்டில் தூங்க போகிறேன். அதனால் அங்கே போய் அவுட்ரோ கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு
டைம் சத்து இல்லை.
சத்து இல்லை, அதனால இங்கேயே கொடுத்துருவோம்.
ஏன்னா டீ குடிச்ச தெம்பு இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கீர்த்தி சமையல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.